ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் 18 கீழ்கணக்கு நூல்களான இன்னா 40 இனியவை 40 பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்ட் 5 வீடியோ. இதுக்கு முன்னாடி 18 கீழ்கணக்கு நூல்களை பற்றி 4 வீடியோ கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னா 40 இதோட ஆசிரியர் வந்துட்டு கபிலர். இவரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு. இது சைவ சமயத்தை சார்ந்த நூல். இதில் 40 பாடல்கள் இருக்கும். ஒவ்வொரு பாடலும் நான்கு வரிகள் கொண்டதாக இருக்கும். இதோட பாவகை வந்துட்டு இன்னிசை வெண்பா. இந்த ஒவ்வொரு பாடலுமே வந்துட்டு 4 அறக்கருத்துக்களை சொல்லும். இது இன்னது இன்னா என சொல்லப்படும் நூல் அல்லது இன்னது இன்னா என சுட்டி காட்டப்படும் நூல் அப்படின்னு கேட்டால் அது வந்துட்டு இன்னா 40 தான். இதை ஒவ்வொரு பாடல்லையும் வந்துட்டு இதில் இன்னா எனும் சொல் வந்து இடம்பெற்றிருக்கும். துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறுறது தான் இந்த இன்னா 40. இதில் 164 இன்னா செயல்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இன்னானா துன்பம் தரும் செயல், இதெல்லாம் துன்பம் தரும் செயல்னு சொல்லிட்டு 164 செயல்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த நம்பரை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இனியவை 40ல் வந்துட்டு 124 இனிய செயல்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து நம்ம இனியவை 40 பற்றி பார்க்கலாம். இனியவை 40 இதோட ஆசிரியர் வந்துட்டு பூதஞ்சேந்தனார். இதோட காலம் 2ஆம் நூற்றாண்டு. இது வந்து சைவ சமயத்தை சார்ந்த நூல். இதில் 40 பாடல்கள் இருக்கும். இதுலேயும் ஒவ்வொரு பாடல்களையும் 4 வரிகள் இருக்கும். இந்த இனியவை 40 ஆசிரியர் இருக்கார் இல்லையா, அப்போ இனியவை 40 ஆசிரியர் வந்துட்டு பூதஞ்சேந்தனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இனிப்பு நிறைய சாப்பிட்டோன்னா பூதம் வந்துடும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு பாடலுக்கும் ஆசிரியர்களுக்குமான இதை வந்து ஷார்ட்கட்டோட ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னது இனியவை என சுட்டி காட்டும் நூல். அதில் என்ன பார்த்தோம்? இன்னது இன்னா என சுட்டி காட்டும் நூல்னா இன்னா 40, இன்னது இனியவை என சுட்டி காட்டும் நூல் வந்துட்டு இனியவை 40. இதில் இனிய கருத்துக்களை கூறுறதுனால தான் இது இனியவை 40ன்னு சொல்லி பெயர் பெற்றிருக்கு. இதில் ஒவ்வொரு பாடல்லையும் 3 அல்லது 4 அறக்கருத்துக்களை சொல்லும். இதில் 124 இனிய செயல்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதில் சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியிலையுமே இனிதே இனிதேன்னு வந்திருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம இது வந்து இனியவை 40ன்னு சொல்லிடலாம். நம்ம இன்னா 40க்கு என்ன பார்த்தோம், அதில் ஒவ்வொரு வரியிலுமே வந்துட்டு ஒவ்வொரு பாடலிலுமே வந்துட்டு இன்னான்னு வரும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இனிதே இனிதேன்னு வரும். அதை வச்சே நம்ம வந்துட்டு இது வந்து இனியவை 40ன்னு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இது இன்னா 40 இனியவை 40ல் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதுதான். இந்த பாட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இது ஓல்டு புக்கில் இருக்கிற இனியவை 40ல் இருக்கிற செய்யுள் வரி தான் இது.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் திரிகடுகம் ஏலாதி பற்றி பார்க்கலாம். Thank you.